அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 59, ஒற்றாடல். ஒற்றும் உரை சார்ந்த நூலும் இவை இரண்டும் தற்றன்க மன்னவன் கண். எல்லாருக்கும் எல்லாம் நிகழ்பவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில். ஒற்றினான் உற்றி பொருள் தெரியா மன்னன் கொற்றம் கொலை கிடந்தது இல். வினை செய்வார் தம் சுற்றம் வேண்டாதார் என்றாங்கு அனைவரையும் ஆராய்வது ஒற்று. கடா உருமோடு கண்ணஞ்சாதி யாண்டும் உகா அமை வல்லதே ஒற்று. துறந்தார் படிவத்தர் ஆகி இறந்து ஆராய்ந்து என் செய்யினும் சோர்வில்லது ஒற்று. மறந்தவை கேட்கவற்று ஆகி அறிந்தவை ஐயப்பாடு இல்லதே ஒற்று. ஒற்றொற்று தந்த பொருளையும் மற்றோர் ஒற்றினால் ஒற்றிக் கொளல். ஒற்றொற்று உணராமை ஆள்க உடன் மூவர் சொல்தக்க தேறப்படும். சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. நன்றி.